தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல பெண் அமைச்சர் பதவி நீக்கம் பரபரப்பு. தேவேந்திரகுல பெண் அமைச்சர் பதவி நீக்கம் பரபரப்பு. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு ஒரே ஒரு அமைச்சர் பதவிதான் வழங்கப்படும். அதுவும் இந்த முறை பெண் ஒருவருக்கு வழங்கப்பட்டது. தாராபுரம் சட்டசபை தொகுதியில் வெற்றி பெற்ற கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அவர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்தவர். தற்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த எல் முருகனை குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக அவர் இருக்கிறார். ஆனால் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வேலை பார்க்காத பல அமைச்சர்களை நீக்க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். ஸ்டாலின் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக, அதாவது ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி, வருகிற 19ஆம் தேதி அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. பல மூத்த அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள், புதிய அமைச்சர்கள் சேர்க்கப்படுவார்கள், இளைஞர்கள் அமைச்சரவையில் சேர்க்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. அப்படி நீக்கப்படுகின்ற அமைச்சரவையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த கயல்விழி செல்வராஜ் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கயல்விழி செல்வராஜ் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. அவருக்கு பதிலாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வேறு ஒருவர் அமைச்சராக பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது. அந்த வேறு ஒரு அமைச்சர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பெண் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பதவி நீக்கம் உறுதி என்று கூறப்படுகிறது. இது திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.